எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரெஞ்சு தேசிய சபையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் குறித்த முக்கியமான பேச்சுவார்த்தைகள் ஜனவரி பதிமூன்று அன்று மீண்டும் தொடங்கியுள்ளன. விவசாயிகள் Paris இல் நாடாளுமன்றத்துக்கு முன்பாக செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் முன்னூறு டிராக்டர்களை நிறுத்தி போராட்டம் நடத்தியுள்ளனர். பிரான்சில் இலங்கையைச் சேர்ந்த தாயும் மகளும் கத்தியால் தாக்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வருகின்றது. இந்தியா பிரான்சிடம் இருந்து இந்திய விமானப்படைக்கு நூற்று பதினான்கு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான புதிய ஒப்பந்தத்தை முன்னெடுத்துள்ளது. பிரான்சில் மரீன் லூபென் தனது மேன்முறையீட்டு விசாரணைக்காக ஜனவரி பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நீதிமன்றம் சென்றுள்ளார். மேல்முறையீட்டு விசாரணை தொடங்கியது, ஆனால் நீதிமன்றம் இடைநிறுத்தப்பட்டது. France குடியரசு முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலாந்த் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கின்றார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
எனக்கு தெரியுது நீங்கள் கடுமையாக யோசிச்சோண்டு வாரீர்கள். இவ்வளவு சாமானையும் எப்படி ஒரு அடியாக கடைக்குள்ள கொண்டு போகிறோன்னு தானே யோசிக்கிறீர்கள்.
என்ன உண்மையில
Don't worry, don't worry. Dhanalakshmi இவ்வளவு பொருட்களையும் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சும்மா இல்லை. அதே கமியோனும் கணக்கை வச்சிருக்கிறோம்.
ஓகே
லிபரேஷன் வந்து நீங்கள் எத்தனை நேரம் செய்தாலும் அவை லிபரேஷன் செய்து கொண்டே இருப்பினோம்.
ஓகே
அதால் பொருட்களை ஏற்றுறதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா பொருட்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீர்கள், கொமாண்டை கொடுக்குறீர்கள், அப்படி சொல்லி போட்டு நீங்கள் வீட்டை போகிறதுக்கு இடையில அங்கே எல்லாம் வந்துடும்.
சாமான் வந்து.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள நூறு பேர், வெளியிலே எழுபது பேர், நூற்றி எழுபது பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
ம் சாப்பாடு நல்லா இருக்கு. ம் பர்த்டே கல்யாண வீடு என்ன?
ம் விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரெஞ்சு தேசிய சபையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் குறித்த முக்கியமான பேச்சுவார்த்தைகள் ஜனவரி பதிமூன்று அன்று மீண்டும் தொடங்கியுள்ளன. சில நாட்களுக்கு முன்னர் நாடாளுமன்ற குழு தற்போதைய வடிவில் வரவு செலவு திட்டத்தை நிராகரித்தது. இது அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை உறுதி செய்ய முயல்வதில் எதிர்கொள்ளும் சவாலின் மற்றொரு அறிகுறியாகும். பிரதமர் முன்கூட்டியே தேர்தல் நடத்தப்படும் வாய்ப்பை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் இரண்டு நம்பிக்கையில்லா தீர்மானங்களை எதிர்நோக்கியுள்ளது. இது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை மேலும் சிக்கலாக்குகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் அதன் விளைவுகள் பிரான்சின் அரசியல் நிலைமையை பெரிதும் பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலைமை பிரான்சின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கியமான கட்டமாக திகழ்கின்றது. Paris இல் நூற்றுக்கணக்கான பிரெஞ்சு விவசாயிகள் தங்கள் டிராக்டர்களுடன் நாடாளுமன்றம், ஈஃபில் கோபுரம், ஆக் ட்ரியோம்ப் போன்ற முக்கிய இடங்களை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டம் ஐரோப்பிய ஒன்றியம் மெர்கசூர் வர்த்தக ஒப்பந்தத்தை எதிர்த்தும் பிரெஞ்சு விவசாயத்துறை பாதுகாப்புக்காகவும் நடத்தப்படுகின்றது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி அன்று நடந்த இந்த போராட்டத்தில் விவசாயிகள் தங்கள் தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்றும் அரசு மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொள்கைகள் தங்கள் வாழ்வாதாரத்தை அளிக்கின்றன என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த போராட்டம் பிரான்சில் மட்டுமல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏனைய நாடுகளிலும் பரவலாக நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் இருந்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். விவசாயிகள் Paris இல் நாடாளுமன்றத்திற்கு முன்பாக பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் முன்னூறு டிராக்டர்களை நிறுத்தி வைத்து போராட்டம் நடத்தியுள்ளனர்.
இந்தியா பிரான்சிடம் இருந்து இந்திய விமானப்படைக்கு நூற்று பதினான்கு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான புதிய ஒப்பந்தத்தை முன்னெடுத்துள்ளது. இந்த ஒப்பந்தம் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்தியாவுக்கு செல்வதற்கு முன்னர் வேகமாக முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா France அரசாங்கங்களுக்கு இடையே நடைபெறும் ஒப்பந்தத்தின் மூலம் பெரிய அளவிலான ரஃபேல் விமானங்களை வாங்குவதுடன் உள்ளூர் உற்பத்தியையும் விரிவுபடுத்த இந்தியா திட்டமிட்டிருக்கிறது. இதன் மூலம் இந்திய விமானப்படையின் போர் விமான பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படும். எமனுவல் மேக்ரோ இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் இந்தியாவுக்கு பயணம் புரிகிறார். இந்த பயணம் செயற்கை அறிவுத்திறன் ஏ ஐ மாநாட்டை மையமாக கொண்டிருந்தாலும் ரஃபேல் விமானங்கள் மற்றும் என்ஜின் கூட்டாண்மை போன்ற பாதுகாப்பு தொழில்துறை ஒத்துழைப்பு பேச்சுவார்த்தைகளும் முக்கிய இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா இரண்டாயிரத்து பதினாறில் முப்பத்தாறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்கியிருந்தது. தற்பொழுது நூற்று பதினான்கு விமானங்களை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்துவதுடன் France நாட்டுடன் தொழில்துறை ஒத்துழைப்பையும் வலுப்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது உதவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னோவ். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் மரின் லூபென் தனது மேன்முறையீட்டு விசாரணைக்காக ஜனவரி பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நீதிமன்றம் சென்றுள்ளார். இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்து பதினான்கு ஆகிய ஆண்டுகளில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பொழுது உதவியாளர்களை பணியமர்த்தி அவர்களை பகிர்ந்து பயன்படுத்திய விவகாரம் சட்டத்திற்கு முரணாக அமைந்தது. பிரெஞ்சு சட்டம் மற்றும் ஐரோப்பிய ஒழுங்குமுறைகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவியாளர்கள் நேரடியாக அவர்களுக்காகவே பணியாற்ற வேண்டும். அவர்களை வேறு துறைகள் அல்லது கட்சி பணிகளுக்கு பயன்படுத்துவது சட்டவிரோதம் என கருதப்படுகின்றது. மரின் லூபென் குற்றம் செய்யப்பட்டதாக உணரவில்லை என்று வாதங்களை முன்வைத்திருக்கிறார். தாங்கள் எந்த குற்றத்தையும் செய்யவில்லை எனவும் ஐரோப்பிய நாடாளுமன்றம் தன் பொறுப்பை சரிவர நிறைவேற்றவில்லை என்றும் மரின் லூபென் குற்றம் சாட்டுகின்றார். உதவியாளர்களை பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பகிர்ந்து பயன்படுத்திய முறைமை சட்டபூர்வமானது என்று அவர் நம்புகிறார். ஐரோப்பிய நாடாளுமன்றம் இதை தடுக்கவில்லை என்றும் அவர்களே இவ்வாறு செய்வதற்கு அனுமதித்தனர் எனவும் மரின் லூபென் தெளிவுபடுத்தியுள்ளார். பிரெஞ்சு நீதிமன்றம் இந்த விவகாரத்தை பெருமளவில் விசாரித்து வருகிறது. மரின் லூபென் மற்றும் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் ஏனைய தலைவர்கள் மீது மோசடி, பொது நம்பிக்கை துரோகம் போன்ற குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அரசியல் ரீதியாக இது ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் பிரெஞ்சு கட்சிகளின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கியிருக்கின்றது. மரின் லூபென் மற்றும் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் பத்து பேர் ஐரோப்பிய நாடாளுமன்ற உதவியாளர்கள் விவகாரம் தொடர்பாக Paris இல் உள்ள நீதிமன்றத்தில் பலே து ஜஸ்டிஸ் மேன்முறையீட்டு விசாரணைக்காக ஜனவரி பதிமூன்றாம் தேதி சமூகம் அளித்துள்ளனர். மரின் லூபென் முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சில் தண்டிக்கப்பட்டார். நான்கு ஆண்டுகள் சிறை, அதில் இரண்டு ஆண்டுகள் உறுதி செய்யப்பட்டது. ஐந்து ஆண்டுகள் பொது வாழ்வில் இருந்து தடை விதிக்கப்பட்டது. ஜனவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை அன்று மேல்முறையீட்டு விசாரணை தொடங்கியிருக்கிறது. ஆனால் நீதிமன்றம் இடைநிறுத்தப்பட்டது.
ரசம்பிளுமோ நேஷனல் முன்னாள் துணைத் தலைவர் புரூனோ கோல்னிஷ் உள்ளிட்ட பத்து பேரும் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டார்கள். ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவியாளர்களை தவறாக பயன்படுத்தியதற்கான குற்றச்சாட்டு. இந்த விவகாரம் பிரான்சின் அரசியல் சூழலை பாதிக்குமா அல்லது மரின் லூபென் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்கின்ற கேள்விகளை பிரெஞ்சு அரசியல் வட்டாரத்தில் எழுப்பியிருக்கின்றது.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக. France குடியரசு முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருக்கிறார். நடைபெற்ற ஒரு பேட்டியின் பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் வாய்ப்பை முற்றிலுமாக நிராகரிக்கவில்லை என்று பிரான்சுவா ஒலோந்த் தெரிவித்துள்ளார். இது பிரான்சின் அரசியல் வட்டாரங்களில் புதிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
பிரான்சுவா ஒலாந்த் இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து பதினேழு வரை பிரான்சின் குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். பின்னர் அவரது கட்சி பார்ட்டி சோசலிஸ்ட் தேர்தல் தோல்விகளை சந்தித்தது. தற்பொழுது இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக திகழ்ந்து வருகின்றார். பிரான்சின் சென்துவா லோமோன் நகரில் நடந்த கொடூரமான இரட்டை கொலை சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் இலங்கையைச் சேர்ந்த ஒரு தாயும் அவரது மகளும் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது கத்தியால் தாக்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டனர். இந்த கொலையின் முக்கிய சந்தேக நபராக அவர்களின் உறவினரான நிரோஷன் என்பவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளார். இருப்பினும் இந்த இரட்டை கொலையின் காரணம் என்ன என்பது இதுவரை தெளிவாக தெரியவரவில்லை. இந்த கொடூரமான கொலை சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று கோடை காலத்தில் நடந்துள்ளது. கொல்லப்பட்டவர்கள் இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு தாயும் மகளும். இருவரும் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கத்தியால் குத்தி கொல்லப்பட்டனர். சந்தேக நபரான நிரோஷன் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான நிரோஷன் தொடர்ந்து புன்னகையுடன் இருப்பவர் என்றாலும் அவரது மனநிலை நிலையற்றது என விவரிக்கப்படுகின்றது. இதனால் அவரது நடத்தை மற்றும் மனநிலை பற்றிய சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. இருப்பினும் கொலையின் உண்மையான காரணம் இதுவரை தெளிவுபடுத்தப்படவில்லை. இந்த கொலை சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் பிரான்சில் உள்ள இலங்கை சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே நடக்கும் வன்முறை சம்பவங்கள் சமூகத்தில் பெரும் கவலையையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. கொலை சந்தேக நபர் நிரோஷன் மீது இரட்டை கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. சட்டவியல் நிபுணர்கள் இந்த வழக்கு மனநலம் மற்றும் குடும்ப உறவுகளுக்கு இடையே நடக்கும் வன்முறையின் சிக்கலான பக்கங்களை வெளிக்கொணரலாம் என கருதுகின்றனர். நிரோஷன் தொடர்ந்து தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை மறுத்து வருகின்றார்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.